அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava சொன்னது யூடியூப் சேனல். விநாயகரை நினைத்து ஏழு நாட்கள் தினமும் வரக்கூடிய சூரிய ஹோரை நேரத்தில் இதை கிள்ளி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றினால் உங்கள் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். எளிமையான ஒரு தீப பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. உங்கள் இல்லத்தில் உங்கள் குழந்தைகளின் பிறந்த நாள், உங்கள் திருமண நாள் போன்ற விசேஷ வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். அதே போல் தினமும் வரக்கூடிய சூரிய ஹோரை நேரத்தை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். அந்த நேரத்தை அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஏழு நாட்களுமே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் தீபம் ஏற்றணும். பஞ்சு திரி அல்லது தாமரை தண்டு திரி அல்லது வாழைத்தண்டு திரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தினமுமே பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல், கொஞ்சம் அருகம்புல் எடுத்து அருகம்புல்லோட நுனி இருக்கும் பாருங்க, அந்த நுனியை கிள்ளி அந்த தேங்காய் எண்ணெய்க்குள்ளே போட்டு தீபத்தை ஏற்றணுங்க. அந்த சூரிய ஹோரை நேரம் முழுக்க தீபம் எரியறது ரொம்ப சிறப்பு. தினமுமே பார்த்தீங்கன்னா மூன்று நேரங்களில் சூரிய ஹோரை நேரம் வரும். அந்த மூன்று நேரமே தீபம் ஏற்றணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு நேரத்தில் ஏற்றினா மட்டுமே போதுமானது. முடிந்தால் உங்களுக்கு பிரியம் இருந்து உங்களுக்கு சாத்தியப்பட்டால் தினமே வரக்கூடிய மூன்று சூரிய ஹோரை நேரத்திலையுமே ஏற்றலாம். முடியாத பட்சத்தில் ஒரு நேரம் மட்டுமே ஏற்றுங்க, போதுமானது. ஒரே வேண்டுதல் தான் வைக்கணும். அதுக்காண்டி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதல் வைக்கக்கூடாது. ஒரே வேண்டுதலை வச்சு ஏழு நாட்கள் சூரிய ஹோரை நேரத்தில் அருகம்புல்லோட நுனியை கிள்ளி போட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். ஏழு நாட்கள் கழித்து அந்த அருகம்புல்லை கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிருங்க. அந்த திரி அருகம்புல் எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சும் எரிக்கலாம், அல்லது நிலைவாசல் பக்கத்தில் வச்சு எரிக்கலாம், அல்லது பூஜையில் வச்சும் எரிக்கலாம். இந்த தீபத்தை தட்டில் அட்சதை அரிசி பரப்பி அந்த அரிசி மேலே தான் வைக்கணும். வெறும் தட்டுலையோ வெறும் தரையிலையோ வைக்கக்கூடாது. அட்சதை அரிசியை தினமும் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. தீப வழிபாடு முடிந்த பிறகு அந்த அட்சதை அரிசி ஓடும் நீரில் விட்டுருங்க. இல்லை பறவைகளுக்கு எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப் மூலம் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரிஹர சங்கர ஜெய ஜெயசங்கர mahaperiyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.